ஒசூரில் உலக புகைப்பட தினத்தை ஒட்டி புகைப்பட கலைஞர்கள் முப்பத்தி நான்கு பேர் உடல் உறுப்பு தானம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தனியார் திருமண மண்டபத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட போட்டோ அண்ட் வீடியோகிராபர் நலசங்கம் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட புகைப்பட கலைஞர்கள் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினர்களாக உதவி காவல் கண்காணிப்பாளர் திரு அக்ஷயா அனில் வகரே, மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவர்கள் சண்முகவேல், பாரி, திருமதி அம்பிகாபாரி, கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி வச்சு நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் உலக புகைப்பட தினத்தினை முன்னிட்டு நலசங்கம் சார்பில் கௌரவ தலைவர் கார்முகில், தலைவர் பிரபாகரன், செயலாளர் நாராயணன், பொருளாளர் மாதேஷ் உள்ளிட்ட முப்பத்தி நான்கு பேர் முதற்கட்டமாக தாங்கள் உடல் உறுப்புகளை தானமாக செய்தனர். முப்பத்தி நான்கு பேருக்கும் உதவி காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சான்றிதழ்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்களின் அடையாள அட்டை ஆகியவற்றை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து ஆதரவற்ற அன்பு இல்லத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள் பதிமூன்று மூட்டை அரிசி மற்றும் ரொக்கப்பணம் ஐந்தாயிரம், மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட புகைப்பட கலைஞர்கள் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
என்ன ஆர்கன் டொனேட் பண்ணுமா? கண்டிப்பாக ஃபேமிலி என்னோட ரிக்வெஸ்ட் ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ நமக்கும் தெரியும், ஆர்கன் டொனேட் பண்ணும்போது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளோட will power இருக்கு, ஓகே, நாம் பண்ணிடலாம். பட் ஃபேமிலி கண்டிப்பாக நமக்கு ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. பட் இங்கே நான் ஃபேமிலியில் ரெண்டு பேர், ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக I am really surprised. So அவங்களுக்கு அப்ரிசியேஷன். நல்லா பண்ணுறீங்க சொசைட்டிக்காக. சொசைட்டி கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக இதை ரிட்டர்ன் பண்ணுவோம். Thank you.
எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இன்று உடல் உறுப்பு தானம் என்பதுதான் மையமாக இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. நான் அதிகம் பேச விரும்பவில்லை. நான் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் கொடுக்க விரும்புகிறேன். உடல் உறுப்பு தானம் என்றால் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டீர்கள். யாரிடம் ரெஜிஸ்டர் பண்ணீர்கள், அது முக்கியம். நம் ஊரை சுற்றி Oxford Medical College, Saint Peter's Medical College, Krishnagiri Medical College இருக்கு. நீங்க அவர்களிடமும் இந்த ஒரு சர்டிபிகேட் வாங்கிவிட்டால், ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்து யாராவது இறந்து விட்டால் அவர்களுக்கு நாம் அந்த செய்தியை கொடுத்தால் அவர்களே ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து அந்த உடலை எடுத்துக்கொண்டு போய் ஆராய்ச்சிக்கு உட்படுத்துவார்கள். யாராவது ஆக்சிடென்ட்டில் இறந்தால் அவள் அவரது அரை உயிர் இருக்கும் பொழுது அல்லது பிரெயின் டெத் இருக்கும் பொழுது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணினால் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு உடனாக விமானத்தின் மூலம் கூட வேறு நகரங்களுக்கு எடுத்துக்கொண்டு சென்று உதவுவார்கள். அதனால் accidental death is different, natural death is different. Actual accidental டெத்தில் வர்றது தான் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு போகும். நேச்சுரல் டெத்தில் வர்றது வந்து மெடிக்கல் ரிசர்ச்சுக்கு போகுது, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுடைய ஸ்டடீஸுக்கு உதவுது, வருங்காலத்தில் உள்ள டாக்டர்களை உருவாக்க உதவுகிறது. ஆகையால் இன்னும் சொல்லப்போனால் ஹாஸ்பிட்டலில் அந்த உடலை ரிசீவ் பண்ணனா அதுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து அதை நடத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து நடத்துவார்கள் என்பதை நான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பொழுது நான் என் கண்ணால் தெரிந்து கொண்டது. ஆகையால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஆர்கன் டொனேஷனால் என்ன நன்மை என்றால், ஆக்சிடென்ட் டெத்துனா நம் உடலில் இருக்கும் அத்தனை உறுப்புகளும் வேறொரு ஒருவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் செய்ய முடியும். கடைசி காலத்தில், வயதான காலத்தில் அல்லது ஏதாவது வியாதியால் இறந்தால் அது ஆராய்ச்சிக்கு, மருத்துவ ஆராய்ச்சிக்கு உதவுகிறது, மருத்துவ மாணவர்களுக்கு உதவுகிறது என்று கூறி, உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்த உங்களுக்கு என்னுடைய பாராட்டுதல். ஏன்னா ஃபோட்டோகிராஃபிக் அசோசியேஷனுக்கும் இதுக்கு என்ன கனெக்ஷன்னு இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சமுதாய உணர்வு இருக்கிறது, சமுதாயத்திற்கு உதவ வேண்டும் என்ற உணர்வு இருக்கிறது. அதனால்தான் ஆர்ஃபனேஜுக்கு இன்று உணவுப் பொருட்கள் கொடுக்கிறீர்கள். ஆர்ஃபனேஜுக்கு இன்னைக்கு ஒன் ஒரு நாள் உணவுப் பொருள் கொடுத்தால் பிரயோஜனம் இல்லை. வருடம் முழுவதும் அவர்களுக்கு மூன்று வேளையும் உணவு கிடைப்பதற்கான வழி செய்ய வேண்டும், மருத்துவ உதவி கிடைக்க வேண்டும், அதற்கான வழிவகைகள் செய்ய வேண்டும். நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபோட்டோகிராஃபர்ஸ் அண்ட் வீடியோகிராஃபர்ஸ், நீங்கள் இவ்வளோ தூரம் ஆர்கன் டொனேஷன் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு யோசிச்சு நீங்கள் வந்து இவ்வளோ பேர் முன் வந்து இவ்வளோ ஃபேமிலியோட ஆர்கன் டொனேட் பண்ணுறது, it's not an easy thing. This is something called living even after you die அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட உடல் உறுப்புகள் வந்து அஹ், அதாவது எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பிறந்த குழந்தையிலிருந்து எழுபது வயசான ஹியூமன் பீயிங் வரைக்கும் they'll be waiting. உங்க பாடியில் இருக்க, நம்ம பாடியில் இருக்க ஒவ்வொரு ஆர்கனுமே தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக போய் ரீச் ஆகணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய வாட்ஸ்அப் மெசேஜ் தான். ஒரு பெரிய ரிச் பர்சன் வந்து அவரோட ஒரு புது நியூ காரை வந்து கிரவுண்டில் பரி பண்ணிட்டு இருந்தாராம். அதை சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு, ஏன் இப்படி வந்து இவ்வளோ நல்ல காரை வந்து நீங்கள் ரொம்ப புதைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாராம், ஒரு காரை புதைக்கிறதுக்கே நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்களே, நம்ம பாடி வந்து எவ்வளோ ப்ரீஷியஸ் தெரியுமா? நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம தேவையில்லாமல் அதை போய் மண்ணில் போடாமல் அது பிரயோஜனமாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறதுன்றது அது ரொம்ப பெரிய விஷயம். அது நீங்கள் முன்னாடி எடுத்து இவ்வளோ அழகா எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்கிறது, it's a very good thing. I come deeply. உங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களோட மரியாதையும் வணக்கமும். Thank you.